தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமான 10 இடங்களில் இன்று வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். இந்த சோதனையின் பின்னணி என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம ஒரு 10 நிமிஷம் முழுமையா பார்க்க போகிறோம். ஜி ஸ்கொயர் நிறுவனம், இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் என்பது திமுகவின் பினாமி நிறுவனம். திமுகவினுடைய தலைமை ஸ்டாலின், உதயநிதினா இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பினாமி நிறுவனம் என்று ஒரு கருத்து வெளியில இருக்கு. இது தொடர்பாக பல்வேறு செய்திகள் ஊடகங்கள்ல வெளிவந்தாலும் இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் திமுக குடும்பத்தின் பினாமி சொத்து தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு முறை வந்து ரெய்டு நடத்துனாங்க ஒரு 10 மாதங்களுக்கு முன்பு. அந்த ரெய்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னால வரைக்கும் நஷ்ட கணக்கு காட்டிக்கிட்டு இருந்த இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் தற்பொழுது பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தொழில் செய்கிறார்கள், பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் பின்னணி என்ன, இதுல வந்து திமுக தான் பின்னணியில இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள். இது தொடர்பாக ரெய்டு வந்து ஒரு பக்கம் 10 மாதத்துக்கு முன்னாடி நடந்தாலும் அந்த ரெய்டினுடைய தொடர்ச்சி தான் வந்து இப்ப இரண்டாவது முறையாக வருமான வரித்துறை சோதனை என்பது நடந்திருக்கிறது இன்று. சரிங்க, முதல்ல அந்த 10 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரெய்டு நடந்தது இல்லையா, அந்த ரெய்டு எதனால நடந்தது, அந்த ரெய்ட்ல வந்து என்னெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்கணும். அதாவது கடந்த முறை வந்து முதல் முறையா வந்து ரைடு நடக்கும்பொழுது அப்ப சபரீசன் எல்லாம் சிக்கினாரு. சபரீசன் வெளிநாட்டுல போயிட்டு கொஞ்ச நாள் தலைமறைவாலாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்தாரு. அந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடந்தது. அப்போ அந்த முதல் முறையாக ரைடு நடக்கும்பொழுது அதுல வருமான வரித்துறை அதிகாரிகள் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா 700 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நஷ்ட கணக்கு காட்டிக்கிட்டு இருந்தவங்க இப்ப பலாயிரம் கோடிக்கு பிசினஸ் பண்றாங்க. சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகரங்கள்ல மிகப்பெரிய அளவுல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்க. இதற்கெல்லாம் இவங்களுக்கு எங்க இருந்து ஃபண்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்துல ரைடு நடத்தினாங்க. அப்புறம் விசாரணையும் நடத்தப்பட்டது. ஆனா அது தொடர்பான முழு தகவல்களை வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் வெளியே சொல்லல. அவங்க கண்டுபிடிச்சதா சொன்னது என்ன அப்படின்னா 700 கோடிக்கு வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க, இதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கி இருக்கிறது, இதை மட்டும்தான் சொன்னாங்க. மற்றபடி வேற தகவல்கள், அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு பணம் எங்கிருந்து வந்தது, அந்த பணம் யார் கொடுத்தாங்க, இது சம்பந்தமான எந்த ஒரு தகவலையும் வருமான வரித்துறை அதிகாரிகள் இதுவரைக்கும் வெளியில சொல்லல. இப்போ மறுபடியும் வந்து இன்னைக்கு இந்த ரெய்டு நடந்திருக்கு இல்லையா, முதல்ல அந்த 700 கோடி ரூபாய் வந்து இவங்க வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க, இதுல சபரீசனுக்கு தொடர்பு உண்டு அப்படின்லாம் சொல்லி ஒரு தகவல்கள் வந்து வருமான வரித்துறை அதிகாரிகளாலே சொல்லப்பட்டது. இப்போ இந்த ரெய்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப ஒரு 10 மாசமா விசாரணை நடத்தியிருக்கோம். அதுல இன்னும் சில ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தற்பொழுது சென்னையில ஆழ்வார்பேட்டையில இருக்கக்கூடிய G square நிறுவனத்தோட அலுவலகத்துல வந்து இப்ப மறுபடியும் சோதனை நடத்தியிருக்கோம். இந்த சோதனையிலும் சில டாக்குமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல இன்னொரு கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் ரைட் நடக்கும்போது ஐடி மட்டும்தான் வந்தாங்க. ஆனா இப்ப ரெண்டாவதா ரைடு நடக்குது இல்லையா, இந்த ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா வருமான வரித்துறை அதிகாரிகளோட சேர்ந்து தேர்தல்ல வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சோதனைக்கு வந்திருக்காங்க. தேர்தல் பறக்கும் படைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த அதிகாரிகளும் வந்திருக்காங்க. அப்போ இவங்க ஏன் வராங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுதுதான் தெரியுது, இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மூலமாக எலெக்ஷன் நேரத்துல பணப்பட்டுவாடா செய்யப்படுகிறது என்ற ஒரு தகவல் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் அதே போல தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கும் தகவல் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையிலையும் வந்து இந்த ரெய்டை வந்து நடத்தி இருக்கிறாங்க. இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் மிகப்பெரிய அளவுல வந்து கேஷா பணத்தை கையில வச்சுக்கிட்டு பணப்பட்டுவாடா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்ய போறாங்க இந்த எலெக்ஷனுக்குங்கிற ஒரு தகவலும் வந்ததுனாலதான் இந்த ரெய்டு நடத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனா இதற்கு பின்னணியில வந்து ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்க, இது வந்து திமுக போன்ற அரசியல் கட்சிகள் இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, எலெக்ஷன் நேரத்துல வந்து பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எலெக்ஷன் நேரத்துல எல்லாமும் செய்யறது தான். அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் நேரத்துல செய்யறதாக இருந்தாலும் இதுல வந்து அந்த முன்னாடி நடந்த ரெய்டோட சம்பந்தப்படுத்தி சில டாக்குமெண்ட்டையும் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து இவங்க எலெக்ஷன் நேரத்துலன்னு சொல்லி தப்பிக்க பாக்குறாங்க. துரைமுருகன் அதுதான் சொல்றாரு, இது வந்து தேர்தல் நேரத்துல செய்யக்கூடிய சதின்னு. ஆனா இவங்க செஞ்ச தப்புக்கு தான் இவங்க மாட்டுறாங்க அப்படிங்கறத இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு திமுகவின் வேட்பாளர், இப்ப திமுக வந்து இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இருந்து ஒரு முக்கியமான வேட்பாளரை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையிலும் தற்பொழுது இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவங்கெல்லாம் வந்து தயாரா இருக்காங்க. திமுகவினுடைய ஒரு முக்கியமான வேட்பாளரை வந்து கைது பண்ண போறாங்க, எலெக்ஷன்ல நிக்க விடாம தடுக்க போறாங்க அப்படின்னு யாரு சொல்றாங்க அப்படின்னா துரைமுருகன் சொல்றாரு. நானா சொல்லல, நானா வந்து எந்த கட்டுக்கதையும் சொல்லல, துரைமுருகனே சொல்றாரு, எங்களுடைய வேட்பாளர் கட்சியினுடைய திமுக கட்சியினுடைய ஒரு தொகுதியினுடைய வேட்பாளரை பிஜேபி அரசு வந்து கைது பண்ண போறாங்க. அந்த வேட்பாளரை கைது செய்தாலுமே வந்து நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம், நாங்க எதுக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வீரவசனம் பேசிட்டு இருக்கிறாரு துரைமுருகன். ஆக மொத்தம் துரைமுருகனுக்கு தெரிஞ்சு போச்சு, திமுகவுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆப்பு வந்து சொருகுவதற்கு பாஜக தயாராகி விட்டது, அதற்கான வேலைகளில் இறங்கி விட்டது அப்படிங்கிறது துரைமுருகனுக்கு நல்லா தெரியும். 1-2 கேஸ்லயா இவங்க மாட்டி வச்சிருக்கிறாங்க. எத்தனை கேஸுங்க, இந்த ஜி ஸ்கொயர் கேஸ் ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து ஊழல் வழக்குகள், திமுக குடும்பத்துல இருக்கவங்க தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தர் மேலையும் இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள், இப்படி ஏகப்பட்ட லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. மணல் கொள்ளையிலிருந்து, அதுக்கப்புறம் வந்து ரெட் ஜெயின் மூவிஸ்ல இருந்து, அப்புறம் இந்த போதை மருந்துல இருந்து எத்தனை கேஸ்ல இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபி பாருங்க, இன்னமும் வந்து திமுகவை எதுவும் செய்யல. அது எதனால அப்படிங்கிறதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்கு. 2024 எலெக்ஷன் முடிஞ்சு பாத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையா இருக்காங்களா அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஆனா அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். சரி, 24 எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், இப்ப ஏதாவது அவசரப்பட்டு திமுக மேல கை வச்சோம் அப்படின்னா ஒருவேளை தமிழ்நாடு மக்கள் மத்தியில நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோ அப்படின்னு பிஜேபி யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நிச்சயமா திமுக மீது சரியான ஒரு நடவடிக்கை, மிகப்பெரிய அளவுல திமுக வந்து டோட்டலா அழிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை பாஜக நிச்சயமா செய்வாங்க. அது எலெக்ஷன் முடிஞ்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று விட்டால் திமுகவின் அஸ்திவாரமே அவ்வளவுதான், காலியாயிடும். அதுக்கப்புறம் திமுகங்கிற கட்சியே இருக்காது. இதை வந்து நான் தெளிவா சொல்லிக்கிறேன். சோ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அதற்கு பிறகு இங்க தமிழ்நாட்டுல திராவிடத்தை ஒண்ணும் இல்லாம செஞ்சிருவார். திராவிடம்னு ஒண்ணு இருக்கிறதே வந்து இங்க யாராலும் இனிமே பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்க போகிறார்கள் என்ற ஒரு தகவலும் வந்திருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்க போறாங்களா அப்படின்னு பார்த்தா ஓபிஎஸ் வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், ரெண்டு பேரும் வந்து உரிமை கோரிக்கிட்டு இருக்கோம், நானும் உரிமை கோரிக்கிட்டு இருக்கேன், நானும் வந்து அதிமுக தான் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து புகார் மனு கொடுத்திருக்கிறார் தேர்தல் ஆணையத்துல. இதை வந்து தேர்தல் ஆணையம் பரிசீலனை பண்ணுவாங்களா? ஒருவேளை இரட்டை இலை சின்னத்தை பிஜேபி முடக்குனாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏற்கனவே அதிமுகவுக்கு இழப்பு தான், சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய கட்சிகள் அதிமுகவோட இல்லை. பாமகவும் வந்து பிஜேபி பக்கம் வந்துட்டாங்க. இனிமே வந்து அவங்களுக்கு அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குன்னு எந்த ஒரு வெயிட்டான பார்ட்டி சப்போர்ட்டும் கிடையாது. புதிய தமிழகம் அவங்க கூட இருக்கு. ஆனா புதிய தமிழகம் கூட பாத்தீங்கன்னா தென்காசியில தொடர்ந்து தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. சோ அதிமுகவை வந்து செயல்பட விடாம தடுக்கணும் அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று பிஜேபிக்கு நல்லா தெரியும். ஏன்னா பிஜேபியை அவமானப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய வேலை செஞ்சுட்டாரு. அதனால இபிஎஸ்ஐ பழிவாங்குவதற்கு பிஜேபி இரட்டை இலை சின்னத்தை முடக்குவாங்களா? முடக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 90% அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமா இரட்டை இலை முடக்குவாங்க, அதிமுகவுக்கு ஒரு பெரிய செக் வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை இலை சின்னத்தை ஒரு பக்கம் முடக்கிட்டு அதிமுகவுக்கும் ஒரு செக் வச்சுட்டு இந்த பக்கம் திமுகவினுடைய முக்கியமான புள்ளிகளை விசாரணை என்று சொல்லி இந்த போதை மருந்து வழக்கு, ஜி ஸ்கொயர் வழக்குன்னு ஏகப்பட்டது இருக்குல்ல, இந்த ஊழல் வழக்குகள், இது எல்லாத்தையும் வந்து இந்த நேரத்துல கொண்டு வந்து திமுக இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகளை கைது செய்வதற்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. பிஜேபி செஞ்சாலும் செய்வாங்க. இந்த ஒரு பக்கம் வந்து திமுக புள்ளிகளை கைது செஞ்சு திமுகவையும் வந்து வேலை செய்ய விடாம தடுக்கலாம், திமுகவையும் வந்து திமுகவுக்கும் ஆப்பு வைக்கலாம், இந்த பக்கம் அதிமுகவுக்கும் ஆப்பு வைக்கலாம். சோ ஒரே நேரத்துல இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கும் ஒரு பெரிய செக் வைப்பதற்கும் பிஜேபி தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 19 வருது. ரொம்ப நாள் பக்கத்திலேயே இருக்கு. இவ்வளவு குறுகிய காலத்துல நிச்சயமா ஸ்டாலின் அவர்களால் அனைத்து இடங்களிலும் பிரச்சாரம் செய்ய முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். அவரோட உடல்நிலையே வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது எப்படி சொல்றதுன்னா, பெரிய செக்கா வச்சிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் வந்து உண்மையிலே வந்து சாதாரணமா நினைக்க கூடாது அவரை. முதல் கட்ட தேர்தலாகவே தமிழகத்துல வச்சது திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய பேரிடி. ஏன்னா பேரடி இவங்களால வந்து தொடர்ந்து வந்து இந்த பிரச்சாரத்தெல்லாம் உடனே உடனே செய்ய முடியாது. பிஜேபி அளவுக்கு இவங்களால வந்து டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா எதுவும் மூவ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல இவங்க பவர்ஃபுல்லா இருந்தாலும் இப்ப வந்து ரெய்டு வருது இல்லையா, இதே மாதிரி ஒரு கண்டினியூஸா ஒரு 10 நாளைக்கு அடுத்தடுத்து ரெய்டு, முக்கிய புள்ளிகளை வந்து திமுக கூடிய முக்கிய புள்ளிகளை கைது பண்ணி விசாரணை, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சைட்ல இருந்து ஒரு குடைச்சல் கொடுத்தாங்க அப்படின்னா திமுகவால தேர்தல் வேலைகளை செய்ய முடியாது. இன்னொரு பக்கம் அதிமுகவினுடைய விஜயபாஸ்கர் அவரோட வீட்லயும் IT raid, இரட்டை இலை சின்ன முடக்கம், அப்புறம் விஜயபாஸ்கர் வீட்டுல IT raid, இப்படி இரண்டு திராவிட கட்சிகளும் பாஜக கிட்ட ஊழல் வழக்குகள்ல வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த இரண்டு திராவிட கட்சிகளையுமே அழிப்பதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த தேர்தலில் பாஜக கையில் எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அடுத்த ஒரு 15-20 நாள்ல நிச்சயமாக தமிழக அரசியல்ல வந்து நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு திருப்பங்களை பாஜக செய்ய இருக்கிறது. பாஜகவை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல வந்து அவங்க முழு மூச்சா களம் இறங்கல. தமிழ்நாடை வந்து கடைசியா பாத்துக்கலாம், முதல்ல வந்து நார்த் இந்தியா, அந்த நார்த் ஈஸ்ட், சென்ட்ரல் இந்தியா, இந்த ஏரியாவெல்லாம் முதல்ல நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ தமிழ்நாடை வந்து கடைசியா பாத்துக்கலாம் அப்படின்னு தான் பிஜேபி வந்து இவ்வளவு நாளமா வந்து தமிழ்நாட்டுல கை வைக்காம இருந்தாங்க. ஆனா இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து கொண்டு பிஜேபி வளர்ந்து விடக் கூடாது என்று ரகசிய கூட்டணி வைத்துக் கொண்டு பாஜகவை காலி பண்ணணும்னு இவங்க எப்ப களமிறங்கினாங்களோ, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஸ்டாலினும் களமிறங்கினாங்களோ, அப்பவே பிஜேபி முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையுமே நாம அழிச்சாகணும். சோ இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் அழிப்பதற்கான வேலைகள் இனிதே துவங்குகின்றன, நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.